தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்தபோது வெளிவந்த ஆலகால விஷத்தை உயிர்களின் நன்மைக்காக சிவபெருமான் அருந்தியது ஒரு சனிக்கிழமையன்றாகும். அதனால்தான் சனிக்கிழமையன்று வருகிற பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக சிவன் கோயிலுக்கு எப்போது சென்றாலும் சிறப்பானது என்ற போதும் பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ நேரத்தில் சிவன் கோயிலுக்கு செல்வது தனிச்சிறப்பாகும். ஏனெனில் பிரதோஷ நேரத்தில் தான் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை வழிபட வருவதாக ஐதீகம். வாரத்தின் ஏழு நாட்களில் சனிக்கிழமையை தவிர மற்ற நாட்களில் வரும் பிரதோஷத்தன்று சிவன் கோயிலுக்கு செல்வதால் ஒரு மாதம் தொடர்ந்து சிவன் கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். அதுவே சனி பிரதோஷத்தன்று சிவன் கோயிலுக்கு செல்வதால் ஒரு ஆண்டு முழுவதும் தொடர்ந்து சிவன் கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். இந்நாளில் சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சனி பகவானால் ஏற்படும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் நீங்கும். பிரதோஷ நேரத்தில் சிவபுராணம், ஸ்ரீ ருத்திரம் போன்றவற்றை படிப்பதும் கேட்பதும் விசேஷமாகும். மேலும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கோயிலுக்கு வாங்கி கொடுப்பதால் கோதானம், சொர்ணத்தானம் வழங்கிய பலன் கிடைக்கும். குபேரனை போன்று அளவில்லாத செல்வம் கிடைப்பதுடன் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் வாழ்வின் இறுதியில் சிவபேறு கிடைக்கும்.